காட்டிக் கொடுத்த சாவர்க்கரின் கூட்டம் அல்ல, போர்க்களத்தில் உயிர் நீத்த மாவீரன் திப்பு சுல்தானின் கூட்டம் நாங்கள் என்று கூறி திராவிட தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் வெண்மணி அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
திராவிட பெருந்தமிழர் பெரும் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் பழனிபாபா அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் KM Sharif அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பேச இருக்கிற மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் வேல்முருகன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை நம்மளிடத்திலே பேரவையினுடைய தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்களே, எனக்கு முன்னால் பேசி சென்றிருக்கிற தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் இளமாறன் அவர்களே, தமிழ் தேச மக்கள் முன்னணியினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, பேச இருக்கிற தேவேந்திர குல முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் SR Pandian அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, தோழர்களே, இன்றைய நாள் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் முக்கியமாக ஒரு பொன்னேட்டில் பொறித்து வைத்திருக்க வேண்டிய நாள். அல்ஹாஜ் பழனிபாபா அவர்களுடைய கனவு, அனைத்து சமூக மக்களும் ஓரணியிலே திரள வேண்டும், ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும். இந்த மக்களை என்ன சக்திகள் எல்லாம் பிளவுபடுத்துகிறதோ, பிரித்து பார்க்கிறதோ, அவைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டி போராட்ட களத்திலே முன்னின்று ஒரு சமூக சமத்துவத்தை, ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்று புரட்சியாளர் பழனிபாபா அவர்கள் கனவு கண்டார். அவர் வாழ்கிற எல்லா நாளும் நம்முடைய தோழர்களை பேசி சென்றிருக்கிறார்களே, 6 மாதம் பேசுவார், 6 மாதம் சிறை செல்வார். அந்த பேச்சுக்கள் அனைத்தும் அனைத்து சமூக மக்களினுடைய வளர்ச்சிக்கு, விழிப்புணர்வுக்கு, அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கு, அவருடைய வாழ்நாள் முழுவதும் அமைந்த பேச்சுக்களை எல்லாம் நாம் சமூக ஊடகங்களை பார்க்கிற பொழுது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலையை பேசியிருக்கிறார், இஸ்லாமிய மக்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசியிருக்கிறார், சமூக நீதிக்காக பேசியிருக்கிறார், தந்தை பெரியாருக்காக பேசியிருக்கிறார்.
பழனிபாபா என்கிற உருவம் கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தால் ஒரு சமூக ஜனநாயகத்தினுடைய உருவமாக நம்முடைய பார்வைக்கு முன்னால் வந்து நிற்கும். அவைதான் பழனிபாபா. அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிற ஒரு மக்களை உருவாக்க வேண்டும், சமூக ஜனநாயக சமத்துவத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் அவருடைய கனவு. இன்றைக்கு அந்த கனவிற்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக சங்பரிவார் அமைப்புகள் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நாம் ஒரு பெரிய ஒரு சமூக சீர்திருத்தத்தை தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா போன்ற பல்வேறு விதமான திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை செம்மைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எனவே நாம் கணனியை படித்துக் கொண்டிருக்கிறோம். இது போன்ற தலைவர்கள் வடநாட்டில் இல்லை. எனவே அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் கோமியத்தை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இளமாறன் அவர்கள் பேசுகிற பொழுது மிக கோபமாக ஆக்ரோஷமாக பேசினார். நாங்கள் எல்லாம் உழைத்தவர்கள் தான் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் கூட அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நான் போனேன், தலைவரை பார்த்தேன், பேசினேன், உணவருந்தேன் என்று ஒரு நாளும் பேசியது கிடையாது. ஆனால் எல்லா நாளும் போனவர் அவர், பேசியவர் அவர். தமிழ்நாட்டில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு உதவி செய்த முக்கிய தலைவர்களிலே பட்டியல் போட்டால் அந்த பட்டியலிலே முதல் 10 இடத்திலே அண்ணன் வேல்முருகன் அவர் இருப்பார். ஒருபோதும் அவர் பேசியது கிடையாது, சொன்னது கிடையாது. பார்க்காமலே, பேசாமலே, புகைப்படம் எடுத்துக் கொள்ளாமலே, உணவருந்தாமலே இயக்குனருக்கான அத்தனை பணியும் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் செய்திருக்கிறார். அதை நம்பி இன்றைக்கு ஏறக்குறைய 10-15 ஆண்டு காலம் இளமாறன் சாட்சியாக இங்கே பேசி சென்றிருக்கிறார். 15 ஆண்டு காலம் ஏதாவது ஒரு இடத்தில் சீமான் வைப்பது தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்கிற நபர்களை பேச வேண்டும். தமிழ் தேசியத்திற்கு எதிராக இந்த மண்ணில் யார் இருக்கிறார்கள்? RSS இருக்கிறது, இந்து முன்னணி இருக்கிறது, VHP இருக்கிறது, இவர்களுடைய ஒட்டுமொத்த அரசியல் களமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. இவர்கள் தானே எதிர்த்து பேச வேண்டும். நாம் வைப்பது தமிழ் தேசியம், தனித்தமிழ்நாடு உள்ளிட்ட கோரிக்கையை உள்ளடக்கிய அது போன்ற ஒரு தேசம் அமைக்க வேண்டும் என்ற கனவுடன் கூடிய ஒரு தமிழ் தேசிய உணர்வு, நோக்கம், எண்ணம். பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள்லாம் வைத்திருக்கிற கோரிக்கை அகண்ட பாரத கனவு. இந்தியா மட்டுமல்ல, இலங்கை மட்டுமல்ல, ஆப்கான் மட்டுமல்ல, பாகிஸ்தான் மட்டுமல்ல, வங்காளதேசம் உள்ளிட்ட அனைத்து நாடுகளையும் ஒன்றிணைத்து அகண்ட பாரத தேசம் என்று கனவு காணுகிற ஒரு இயக்கத்தை ஆதரித்து பேசுகிற கேவலமான ஒரு நிலைக்கு இன்றைக்கு சீமான் போயிருக்கிறார்.
2008 கட்சியிலே வருவதாக சொன்னார். நான் மாணவர் பருவத்திலே 96 இருந்தேன். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை இந்திய அரசு நீக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் போட்டோம். அடுத்த அரை மணி நேரத்திற்குள் என் வீட்டை சுற்றி 10 காவலர்கள், ஒருவர் ராய் ராய் என்று சொல்லுகிறார், இன்னொருவர் மாநில உளவுத்துறை, இன்னொருவர் ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறை, இப்படி பல்வேறு விதமான உளவுத்துறைகள் அனைவரும் அழைத்து சென்றார்கள். இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கிறது, ஒளிப்பதிவு, கணனி, இப்படி பல்வேறு விதமான வசதிகள் எல்லாம் வந்துவிட்டது. 96, 95, 90 அது போன்ற வசதிகள் எல்லாம் இல்லை. விடுதலை புலிகளை யார் ஆதரித்தாலும் சரி, அவர்களை காவலர்கள் உடனடியாக அழைத்துச் செல்வார்கள், நிர்வாணப்படுத்துவார்கள். ஒரு கருப்பு பவுடரை போல இருக்கும் அந்த பவுடர்களில் கையை வைத்து ரேகை எடுத்துக் கொள்வார்கள், நிர்வாணமாக படுக்க வைப்பார்கள், புகைப்படம் எடுப்பார்கள். இதெல்லாம் 96 காலகட்டங்களில் நாங்கள் அனுபவித்த கொடுமை. அண்ணன் ராமகிருஷ்ணன், அண்ணன் கொளத்தூர்மணி, அண்ணன் வேல்முருகன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும் இது போன்ற கொடுமைகள் எல்லாம் பல காலங்களில் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் பொறுத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பெயரை சொன்னால் இளைஞர்கள் கூடுகிறார்கள், தமிழ்நாடு திரும்பி பார்க்கிறது என்கிற அடிப்படை ஒரு உணர்வை மட்டும் வைத்து அத்தனை பேரையும் அடிமையாக வைத்திருக்கிற மூளைச்சலவை செய்திருக்கிற சீமான் ஒருபோதும் இந்த நாட்டில் இனி அனுமதிக்க முடியாது என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். பெரியாரை பற்றி பல்வேறு விதமாக பேசுவது, பெரியார் தமிழை காட்டுமிராண்டியின் மொழி என்று சொன்னார். அது உண்மையாலுமே சீமான் வரலாறு பேசுவதென்றால் பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்வது உண்மை, நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். எதற்காக சொன்னார்? தமிழ் இலக்கியங்கள் என்ற பெயரில் ஒட்டுமொத்த புராணங்கள், இதிகாசங்கள் அனைத்து மூட நம்பிக்கையை சொன்னது, பிற்போக்குத்தனத்தை சொன்னது, அறிவியலுக்கு புறம்பாக சொன்னது. எனவே பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். நாங்கள் அதை ஒப்புக்கொள்கிறோம். அதற்கு முன்னால் தமிழை நீசவாசை என்று சொன்னவன் ஒருவன் இருக்கிறானே, ஆரிய பாரசஸ் பார்ப்பன கூட்டங்கள் எல்லாம் தமிழை நீசமொழி என்று சொன்னது, அதை சொல்லி இருக்க வேண்டாமா? தொல்காப்பியத்தை பெரியார் விமர்சனம் செய்தாராம். மரபியல் கோட்பாட்டில் சாதிய வேறுபாடுகளை ஆதரிக்கிறது, எனவே தொல்காப்பியம் கூட பார்ப்பனர் என்று சொன்னார். இருக்கிற பிரச்சனைகளை நேர்மையாக பேசியவர் நம்முடைய தலைவர் தந்தை பெரியாருக்கு பின்னால் நம்முடைய பழனி பாபா அவர்கள் எப்படி நாடு முழுவதும் சென்று மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசினார்கள், அதே போன்று பேசியவர் தந்தை பெரியார் அவர்கள். திருக்குறளை பற்றி பேசுகிறாரே, நியாயம்தானா? திருவள்ளுவர் நமக்கு பெரிய தலைவர் அல்லவா? ஜாதியை, மதத்தை, ஒடுக்குமுறையை யார் எதிர்த்து பேசினாலும் அதை எதிர்த்து பேசியவர் தந்தை பெரியார். அவர்தான் சொன்னார், திருக்குறள் பாதுகாப்பு மாநாடு, தமிழனுக்கென்று ஒரு இலக்கண நூல் கிடையாது, தமிழனுக்கென்று ஒரு கோட்பாடு கிடையாது, இப்பாடுபட்டாலாவதும் இந்த பார்ப்பனர்களிடமிருந்து திருக்குறளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று திருக்குறள் பாதுகாப்பு நடத்தியவர் தந்தை பெரியார்.
எந்த பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னாரோ அந்த பெரியார் தான் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அந்த எழுத்து சீர்திருத்தம் தான் இன்றைக்கு தமிழ் கணினி தமிழாக மாறியதற்கு அடிப்படையாக இருந்தது. சீமான் உண்மையாக வரலாறு பேசுவதாக இருந்தால் இதையெல்லாம் பேச வேண்டும். இன்றைக்கு ஒன்றிய அரசு 10 ஆண்டுகளில் சமீபத்தில் வக்ஃபு வாரிய சட்டம் பாஜக அமைப்புகள் பரிந்துரைத்த அந்த பரிந்துரையை தவிர வேற எந்த பரிந்துரைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சட்டமாக மாற்றப் போகிறார்கள் வக்ஃபு வாரிய சட்டம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற வன்முறை அல்லவா? மணிப்பூரிலே ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு மேலாக பெரும் வன்முறை நடந்தது. பெண்கள் பாதிக்கப்பட்டார்களே, நிர்வாணமாக பெண்கள் கிடந்தார்களே நிர்வாணமாக. அதை பற்றி பேசுவதில்லை. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சட்டம். கடைசியாக வந்திருக்கிற செய்தி, மாணவர்களுக்கு அடையாள அட்டை, ஒரே மாணவர் அட்டை. இவையெல்லாம் எதற்காக உருவாக்கப்படுகிறது? பாஜக சங்பரிவார் கும்பல்கள் எழுத்து கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள், பட்டியலிடுவார்கள். புது ஆயக்குடியிலே யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், எங்கு கடை வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய வியாபாரம் என்ன, அவர்களுடைய தொழில் என்ன, அவர்களுக்கு வருகிற லாபம் என்ன, எல்லாத்தையும் பட்டியலிடுவார்கள். திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த கலவரத்தில் இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் உள்ளிட்ட அனைத்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வன்முறையில் ஈடுபடுவார்கள். அந்த பட்டியலிடுவதற்கு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அட்டை பயன்பட்டிருக்கிறது என்றால் அதை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு சமூக ஜனநாயகத்தை விரும்புகிற நமக்கு இருக்கிறது. அதனால் தான் அண்ணன் ஷெரீப் அவர்களுடைய தலைமையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்திலே அனைத்து தலைவர்களும் இருக்கிறார். நாம் இதை அனுமதிக்க முடியுமா? சீமான் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பேசுவதென்றால் இதை பேச வேண்டாமா? புதிய கல்விக் கொள்கை பார்ப்பனர் உயர்த்தி பிடித்த குலக்கல்வி கொள்கையினுடைய மறுவடிவமாக வந்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை. தேர்வு எப்பொழுது வேண்டும் என்றாலும் எழுதிக் கொள்ளலாம். 3 ஆண்டு தேர்வை 3 ஆண்டு கடைசியில் எழுதிக் கொள்ளலாம். நம்ம பையன் 3 மாசம் விட்டாலே போகிறது இல்லை, ஃபெயில் ஆயிடுவான். அதற்கு மாற்றாக நீ படிக்கிற படிப்பில 3 ஆண்டுகள் கழித்து தேர்வு எழுதிக் கொள்ளலாம், அது உன்னுடைய விருப்பம் என்று இடைநீக்கத்தை ஏற்படுத்துகிற புதிய கல்விக் கொள்கையை மாநில அரசு எதிர்க்கிறது. ஒன்றிய அரசு பேசுகிறானே, புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் கல்வி கட்டணத்திற்காக கொடுக்கிற பணங்களை தரமாட்டேன் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் நீத்து நிறுத்தி வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. கேட்க வேண்டாமா? இயற்கை பேரிடர் காலங்களில் கொடுக்க வேண்டிய நிதியை கூட இன்றைக்கு வரைக்கும் கொடுக்காமல் இருக்கிறது. சென்னையிலே போடப்பட்டிருக்கிற மெட்ரோ திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கப்படாமல் இருக்கிறது. இதையெல்லாம் பேசியிருந்தால் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பேசுகிறார் என்று சொல்லலாம். மாறாக சவார்கரை பற்றி பேசுவோம், சவார்கரை பற்றி பேசுவோம். யார் சாவர்க்கர்? மொழி உணர்வு, இன உணர்வு பேசுகிற சீமானே பஞ்சாப் தாட்ஸ், RSS Punjab தாட்ஸினுடைய இந்த நாட்டினுடைய தேசிய மொழியாக சமஸ்கிருதம் இருக்க வேண்டும், அதுவரை வேண்டும் என்றால் இந்தியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிற கோல்வாக்கரை புகழ்ந்து பேசுகிற இவன் தமிழனுடைய அடையாளமாக மாறி போக முடியுமா?
எவ்வளவு அயோக்கியத்தனங்கள்! அனைத்து ஒட்டுமொத்த தமிழனுக்கு எதிராக திராவிட எதிர்ப்பு என்ற பெயரில் தமிழர்களுக்காக பேசிய தலைவர்களை இழிவுபடுத்துகிற சீமானை இனி எந்த தெருக்களிலும் மானமுள்ள எந்த தமிழனும் அனுமதிக்க மாட்டான், நாங்களும் அனுமதிக்க மாட்டோம் என்ற நேரத்தில் தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்களுக்கும் மேடையில் இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.